ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Pondicherry ஈடன் பீச்சுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ ஈடன் பீச்சை பற்றி இன்னும் நிறைய வீடியோ போட்டிருந்தோம். ரொம்பவே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ அடுத்த பார்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ இதுதான் அந்த அடுத்த பார்ட்டு. ஸோ இந்த ஈடன் பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்தீங்கன்னா 20 ருபீஸ் வந்து பார்க்கிங்க்கு வந்து வாங்குறாங்க. ஸோ நம்ம அதை கொடுத்துட்டு நம்ம இங்கே உள்ளே வந்துட வேண்டியது தான்.
ஆஹா, மீன் குழம்பு.
அப்புறம் ஒன்.
One only one time. ஒன்று ஒன்று.
Only one.
சூப்பராக இது.
பாருங்க, சாத்துல உப்பு இருக்கு, அதனால தான் கம்மியா போட்டேன்.
அதான் தனியாக எடுத்து பார்த்தேன்.
பாருங்க.
இப்போ கிடையாது, சூப்பராக இது.
சரிங்க, எனக்கு ஒண்ணு. என் பாப்பா.
நீ சாப்பிடு.
மேகியா இருக்குமா?
இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான்.
போட்டேன்னா கனவு ஒன்று போட்டேன்னா
கனவா கனவா வேணாம், வேற வேணாம்.
மீனுண்ணா.
சாப்பிட்டு சொல்கிறேன். மேகி பாருங்க, இந்த பீச்சு அட்மாஸ்பியரில் நம்ம வந்து ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அம்மா பண்ணுற மாதிரி இருக்காது, இது வேறையா இருக்கும். சாப்பிடு, சூடாக இருக்கா, ஊற்றி சாப்பிடு. நம்ம அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கீரை சாம்பார் இதை நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இங்கே வந்து மீன் குழம்பு, அடுத்தது சாம்பார் ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஈடன் பீச்சில் லஞ்சு சாப்பிட்டு வந்தோம். இந்த கடையில் எல்லாமே இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லஞ்சுக்கு தேவையானது எல்லாமே இருக்கிறாங்க. ஒரு சாப்பாடு வாங்கியிருக்கோம். அதில் வந்து மீன் குழம்பு ரொம்ப புளிப்பாக மாங்காய்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. அன்லிமிட்டெட் மீல்ஸ் ஒரு 80 ரூபாய்க்கு வந்து தராங்க. அது இல்லாமல் இந்த எறா வந்து வாங்கினாங்க. உண்மையாலுமே அட்டகாசம், செம்ம டேஸ்ட்டு, பக்காவாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாமே. நாங்கள் இப்போ வாங்கியிருக்கோம். வாங்கினது மேகியும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினோம். எல்லாம் ரீசனபிள் ப்ரைஸ் வைக்கிறாங்க. டேஸ்ட்டாக நல்லா இருக்குது.
பழனி மலர்.
பழனி மலர், சரி பார்த்துங்க, பழனி மலர். நம்ம Pondicherry யிலே இருக்கிற இந்த ஈடன் பீச்சும் வந்து சேர்த்துக்கோங்க.